குமரன் அவங்க அம்மா சாந்தி வந்துட்டு கங்கா கிட்ட, ஏண்டி குழந்தை கலரா பிறக்கணும்னா அந்த குங்குமப்பூ எடுத்துட்டு வந்து பால்ல ஒரு ஸ்பூன் போட்டு குடி, அதை விட்டுட்டு சும்மா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்காத.
அந்த
அந்த டைம்ல சாரதா வந்துட்டு, Kaveri எங்க இருக்க, இங்க வா, அக்காவுக்கு ஒரு ஸ்பூன் குங்குமப்பூ போட்டு குடு, அதை விட்டுட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? Kaveri வந்து குங்குமப்பூ எடுத்துட்டு போயிட்டு கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டம்ளர்ல போடும்போது சாந்தி இதை பார்த்துட்டு என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
கா
Kaveri இருந்துகிட்டு அத்தை அது வந்துங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay வந்துட்டு இதை பார்த்துட்டு, யாரை பார்த்து என்ன கேள்வி கேக்குறீங்க, ஏன் பொண்டாட்டி மாசமா இருக்கிறா, எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா?
Kaveri
Kaveri வந்து மனசுக்குள்ளேயே ஐயோ இவர் வேற வந்துட்டாரு, இவருக்கு எப்படி தெரியும், எல்லாத்துக்கிட்டையும் முன்னாடி இப்படி பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது Vijay வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri உனக்கு எவ்வளவு வேணுமோ நீ குடி Kaveri, உனக்கு வேணும்னா நான் ஃபாரின்ல இருந்து மூட்டை மூட்டையா வந்து இறக்குவேன், அதை விட்டுட்டு ஏன் பொண்டாட்டி ஒரு ஸ்பூன் போட்டான்றதுக்காக நீங்க எல்லாம் ஓவரா பேசிட்டு இருக்கிறீங்க.
Vijay ஷா
சாரதா இருந்துகிட்டு, இந்த தம்பி என்னத்துக்கு இங்க வந்துட்டு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு, நம்ம இப்ப என்ன பேசிட்டோம்?
Vijay
Vijay வந்து சாரதா கிட்ட, அத்தை என் பொண்டாட்டி மாசமா இருக்கிறா, அதனால என் கூட இருக்கணும்னு தான் அவளுக்கும் தோணும், நானும் முடிவுல இருக்கிறேன் Kaveri என் வீட்டுக்கே கூட்டிட்டு போலான்ட்டு.
என்
என் குழந்தை பாருங்க லட்டு மாதிரி ரெண்டு ட்வின்ஸ் பிறந்து நீங்க எல்லாம் அதை பார்த்து அசந்து போறீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். அந்த டைம்ல குமரன் வந்துட்டு, ப்ரோ ப்ரோ நீங்க என்ன பேசுறீங்க, கொஞ்சம் பார்த்து தான் பேசுறீங்களா, உங்க பொண்டாட்டி வந்து மாசமா இல்ல, என் பொண்டாட்டி மாசமா இருக்கிறா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து பேசிட்டு இருக்கிறீங்களா?
அந்த Vijay.
Vijay க்கு வந்து ட்வின்ஸ் பிறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.